Welcome to your friend Ramesh YouTube channel. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏற்ற ஐட்டம் பச்சை பயிறு. ஸோ பச்சை பயிரை வந்து நம்ம முளைக்கட்டி செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பச்சை பயிரை எடுத்து ஒரு குண்டால ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுடுங்க. அது நல்லா ஊறி வரட்டும், விட்டுருங்க. ஸோ மார்னிங் எழுந்த உடனே படத்தில் இருக்கிற மாதிரி ஒரு வெள்ளை துணியில் அந்த பச்சை பயிரை கொட்டி நல்லா சுற்றியும் கட்டி அதை வந்து ஒரு நைட் ஃபுல்லாக நம்ம அப்படியே வச்சுருக்கணும். ஸோ that அந்த பயிர் வந்து நல்லா முளைக்கட்டி வரணும். படத்தில் எப்படி காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி ஃபுல்லாக கட்டிக்குங்க. ஸோ that அது வந்து நல்லா வந்து முளைச்சி வர்றதுக்கான ஒரு என்விரான்மெண்ட்டை நம்ம க்ரியேட் பண்ணி கொடுப்போம். இந்த முளைக்கட்டின பயிர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஐட்டம். நம்ம மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக கூட இதை சாப்பிட்லாம். இல்லைன்னா ஈவினிங் வந்து நம்ம இந்த முளைக்கட்டின பயிரை வந்து எடுத்துக்கலாம். அதுவும் பச்சை பயிறு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல சத்துக்கள் கூடிய ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு. இப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி முளைக்கட்டி அப்படியே முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது அதை சாப்பிட்றதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. நம்ம எல்லாத்துக்குமே, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள், வயதானவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதை அப்படியே வந்து பச்சையாக வந்து சேலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி சேலட் சாப்பிட்றவங்க பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை வந்து கொஞ்சம் லைட்டாக வேக வச்சு சும்மா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு தாளித்து அப்படியும் கொடுக்கலாம். ஸோ இது எப்படி சாப்பிட்டீங்கனாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான் வந்து இந்த பச்சை பயிறு முளைக்கட்டின பயிறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிரில் மட்டும்தான் இந்த முளைக்கட்டின பயிர் செய்யணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. நம்ம வந்து சுண்டல், அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு, கொள்ளு, இது மாதிரியான எல்லா தானியத்துலேயும் வந்து நம்ம இதை செய்யலாம். நார்மலாக நம்ம சாப்பிட்ற தானியத்தில் கிடைக்கிற சத்தை விட இந்த மாதிரி முளைக்கட்டின பயிரில் கிடைக்கிற சத்து வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஏற்றதான உணவு. இதை வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம உடல் வந்து மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கு எந்த ஒரு மருத்துவ ரீதியான உடல் உபாதைகளையும் இந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு தடை செஞ்சு உங்களை வந்து தேக ஆரோக்கியத்தோட ரொம்ப ஹாப்பியர் லைஃப்பை வந்து லீட் பண்ணுறதுக்கு உதவும். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாளித்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அது ஒரு சுவையான இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், இந்த படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி. எல்லோரும் இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சுட்டு இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks friends for வாட்சிங் my channel. Please share and subscribe your friend Ramesh YouTube channel. Thank you.